Hello my dear friends, எல்லாருக்குமே happy Friday.
Hello my dear friends, எல்லாருக்கும் ஹாப்பி ஃப்ரைடே.
இன்னைக்கு வந்து முதல் ஆடி வெள்ளி. ஆனால் இன்னைக்கு ஆ
ஆடிவள்ளி அன்றைக்கே போனதாகும் இல்லையா? இன்றைக்கு தானே முதல் ஆடிவள்ளி, எனக்கு தெரியாது, அதான் கேட்குறேன்.
இன்னைக்கு தான் முதலா தெரில, எனக்கும் தெரில. பட் இன்னைக்கு ஆடி வெள்ளி முதலா
இதுதான் என்னோட சாப்பாடு. ஃபுல் டயட்டில் இருக்க சொல்லி இந்த சாப்பாடு எனக்கு வாங்கி தந்திருக்காள். அது முடிஞ்சு இப்போ இந்த காலையிலேருந்து பின்னர் ரொம்ப இப்போ வரைக்கும் சாப்பிட்டு முடிஞ்சு.
போய் நல்லா சோறு சாப்பிட்டாச்சு. நான் தான் இன்னும் சோறு சாப்பிடல, கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்ததால். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன மெமரபிள் மாதிரி, அதாவது எங்களுக்கு நாங்கள் ஸ்ரீலங்கா போகும்போது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்க்காத விதமாக நிறைய கிஃப்ட்லாம் வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கிஃப்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டு தோட்டம், எங்களோட வீட்டில் வந்து என்ன, அதாவது எங்களோட வீட்டில் ஹவுஸ் ஓனர் வந்து நிறைய ஃப்ளவரு, பூச்செடி எல்லாமே வச்சுருக்காரு. இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம்.
கிளாஸ் ரெண்டு எடுத்து நம்ம
சாரி, ஒன்று உடஞ்சிச்சு, நான் தான் உடச்சேன்.
ஆறு உடைச்ச ஆ ரெண்டு முறை மாதிரி.
இல்லை, நான் வந்து அந்த ஹேங் ஹேங்கரில் மாட்டும் போது டொப்புன்னு கீழே வந்து இந்த ஹேண்டில் பறந்துச்சு, அதனால யூஸ் பண்ண முடியாதுன்னு நீங்கள் தான் எடுத்து கொடுத்தீங்க.
வெரி சாரி தங்கச்சி, very sorry, very very sorry.
ரெண்டு மக்கு கொடுத்தீங்க. அதில் ஒரு மக்கு ஃபஸ்ட்டு வந்தோடனே எடுத்து யூஸ் பண்ணால் அது என்ன பண்ண, கழுவி அந்த ஹேங்க ஹேங்கரில் மாட்டும் போது அது அப்படியே வந்து இதுவாயிடுச்சு, உடஞ்சிடுச்சு. அதை வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஜெஃப்னால வந்து எங்களை தேடி, அதாவது ரொம்ப தூரம், அது நேம், ஊர் நேம் என்னது,
சாவகச்சேரி நினைக்கிறேன், சாவகச்சேரியிலேருந்து வந்தவங்க.
சாவக்கச்சி. நாங்கள் மா பாதி தூரம் போயிட்டோம் நம்ம மா அம்மன் கோயிலுக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி நான் காரை திருப்பிட்டு வந்து நான் பார்த்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து எங்களை மீட் பண்ணணும்னு வந்தாங்க.
இதுதான் அது சிவன், சிவன் உமை பிள்ளையார், முருகனை காணல.
பார்வதி பிள்ளையார், அதாவது சீக்கிரமாக ஒரு குழந்தை பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி கான்செப்ட்லேருந்து இது கொடுத்ததாக சொன்னாங்க. கண்டிப்பாக it will happen. அதுக்கப்புறம் வந்து வேறு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து காமிக்குது. அதுக்கப்புறம் நிறைய கிஃப்ட்ஸ் வந்தது. இது எல்லாமே அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சது ஒரு கிடைச்ச ஒரு அன்பு. நாங்கள் இதை எதுவுமே எதிர்பார்க்கல. பட் எங்களுக்கு ஸ்ரீலங்காவில் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்தது. இது வந்து நம்ம யாருன்னா ஒரு சகோதரி, அவங்க நேம் நான் மறந்துட்டேன். நீங்கள் எங்கள் வீடியோவை இன்னும் பார்க்குறீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் நேம் மறந்துட்டேன். இவங்க பெட்டிக்லோவில் மீட் பண்ணி வெல் welcome ஜுவல்லரி கிட்ட வந்து இந்த தந்துட்டு போனாங்க.
எங்களை கட்டாயமே பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ம் தந்துட்டு போனாங்க.
இது எங்களுக்காக டிசைன் பண்ணி கொடுத்தது வந்து பெட்டி லக்ஸரி ஃபே ஃப்ரேம் அவங்க தான் வந்து இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க.
இதுவும் மறக்க முடியாத ஒன்று.
ஸோ ஆனால் அதை கிஃப்ட் பண்ணது வந்து வேற ஒரு சகோதரி. ரெண்டு பேருமே வந்து பெட்டிக்லோவில் எங்களை மீட் பண்ணி வந்து இந்த கிஃப்ட் வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப thank you. இது வந்து எங்களோட மெமரி. கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு. எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒன் இயரு. போன ஆகஸ்ட்டில் வந்தேன், இந்த ஆகஸ்ட் வரப்போகுது.
இருந்தது நம்முடைய அவரும் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான்.
கொழும்புல வந்து மீட் பண்ணி கொடுத்தாங்க. அவர் ட்ரா பண்ணது பென்சில் ட்ராயிங் வந்து அவர் பண்ணது எங்கள் ரெண்டு பேரையும்.
கலைவலையில் கலைவலையில் தந்த
ஸோ இதுவுமே வந்து எங்களுக்கு கிஃப்டாக வந்தது தான். ஸோ இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் வந்து வந்தது ஸ்ரீலங்காலேருந்து. இன்னும் ஏதாவது மறந்து விட்டுட்டோமான்னு தெரில, சாரி ஏதாவது மறந்துட்டோன்னா. தோட்டம் பராமரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஹவுஸ் ஓனர் தான். அவர் வந்து நிறைய பூச்சிலாம் நிறைய பிடிக்கும், அதெல்லாம் வந்து ரொம்ப சேஃபாக வச்சு இந்த செடிகள் எல்லாத்தையும் வளர்த்துட்ருக்காரு. ஒரு கிளான்ஸ் சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம் என்னென்ன வந்து செடிகள்லாம் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க. மலையில் வந்து இந்த கருவேப்பிலை மரம் வந்து அப்படியே சாஞ்சிருச்சு. ஆக்சுவலி இந்த இதோட சேர்த்து இந்த கம்போடு சேர்த்து மரம் வந்து சாஞ்சிருச்சு. இதை சேர்த்து கட்டணும். இப்படிதான் ஆய்வார், இப்படி வந்து இப்படி நின்று ஆய்வார், பார்த்துக்கோங்க. இது என்ன செடி? கருவேப்பிலை செடி.
அது கறிவேப்பிலை, கறிவேப்பிலை
கறி. சரி வாங்க.
தான் கொய்யா மரம்.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா
இது வந்து வாழை மரம், எல்லாருக்கும் தெரியும். இது வந்து வெத்தலை, இந்த வெத்தலை கொடி. அதில் பெருக்கி பார்த்துக்கோங்க, ப்ரூஃப் திருடுறான் வெத்தலையை.
இது இப்படி ஆஞ்சி
ம்
இப்படி ஆஞ்சி இப்படி இதை துரைச்சிட்டு இப்படி மடிச்சு
ம் திருடு.
சூப்பராக இருக்கு.
ஆக்சுவலி எங்கள் வீட்டில் வந்து இந்த செம்பருத்தி வந்து நல்ல ஒரு பூ. நேற்று நான் ஹேர் பேக்லாம் போட்டேன். இது வந்து மாங்காய் மரம், இது வந்து
ஏ மாங்காய் மரம் இல்லை, மாமரம்.
மாமரம். இது வந்து நம்மளுக்கு தெரியும் ஸ்ரீலங்காவில் இருக்கும் இந்த பூ, எங்கள் வீட்லேயும் இருக்குது. இது நான் ஒன்று வாங்கிட்டு வந்து இந்த கன்று வச்சோம்.
நந்தியாவட்டை மல்லிகை என்று சொல்லுவாங்க.
ம் ம் மல்லிகை இதோ இருக்குது பாருங்க.
அது அதாவது அங்கே ஸ்ரீலங்கால மல்லிகை என்று சொல்லுவாங்க. மல்லிகை
இது கொய்யா மரம், பலா மரம், பலா மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது மல்லிகை, உண்மையான மல்லிகை.
அதுதான் ஒரிஜினல் மல்லிகை.
மல்லிகை மொட்டு இல்லை, பட் இதுதான் மல்லிகை. அது ரோஸு, அதில் நல்ல ரோஸ் பூக்கும். துளசி, இது தென்னை மரம் இங்கே ஒன்று வந்துருச்சு, நல்லா வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சு.
ரோஸ் ரோஸ் வந்துடுச்சு இல்லை, அது நாட்டுனது வளர்ந்துட்டு.
அப்புறம் இது வந்து ரோஸ் செடி. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான ரோஸ் இருக்குது பாருங்க.
இது அழகான அழகான வடிவான ரோஸ்,
ம் ரெட் கலர், நல்ல ஒரு ரெட்.
அழகான வடிவான ரோஸ்.
அப்புறம் இங்கேருந்து அங்கே வரைக்கும் வந்து சின்ன கேப் தான் இருக்குது.
இது வந்து அன்னமீனா, இது அன்னமீனான்னு சொல்லுவோம்.
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. அதில் வந்து கருவேப்பிலை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய. எங்கள் வீட்டில் வந்து கரும்பு இருக்குன்னு எனக்கு இப்போதான் தெரியும்.
கரும்பு தோட்டத்துக்குள்ள வந்திருக்காள் பாருங்க, இதுதான் கரும்பு.
கரும்பு தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கோம், கரும்பு இருக்குது. இங்கே வந்து அன்னாசி பழம் வச்சிருக்காரு. பப்பாளி, பப்பாளி எங்கள் வீட்டில் ஒரு பப்பாளி திருட்டு சம்பவம் கூட நடந்தது தெரியுமா?
இதுதான் கரும்பு மரம்.
இங்கே பப்பாளி நல்லா இருந்ததா, அந்த சைடு வந்து ரெண்டு பேர் பறிச்சுட்டு போனாங்க. அது திருடி அப்புறம் கேமரா பிடிச்சி நாங்கள் கண்டுபிடிச்சி அந்த திருட்டு சம்பவம் ஏரியாவில் இருக்கவங்க தான், பட் கேமரா இருக்கிறதால நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். பப்பாளி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கும்.
இதுதான்
பட் இதை திருடுறாங்க, என்ன சொல்றாங்க, காயெல்லாம் இப்போ பறிச்சு எங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இது வந்து இங்கே பெரண்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து துவையல் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆக்சுவலி ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது இது. அதுதான் இதை வச்சிருக்காங்க, பெரண்டை செடின்னு சொல்லுவாங்க. பட் இது என்ன செடி?
பிரண்டையா பிரண்டையா பிரண்டை செடியா?
பிரண்டை. இது என்ன செடின்னு தெரியல, இது புதுசா இருக்கு எனக்கு.
அது ஒரு இந்த செடிதான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பட் இந்த நெல்லிக்காய் வந்து வளர்ந்துருச்சு, இன்னும் வந்து காய் காமிக்கல. காய் காமிச்சதுல இங்க வந்து டெய்லி வெறும் வயிற்றுல வந்து ஒரு ஒரு நெல்லிக்காய் எடுத்து நம்ம சாப்பிடலாம். இது ஒன்று.
வீட்டுக்கு பின்னாடியே வந்து இது மாதுளம்பழம் செடி. மாதுளம்பழம் வந்து இன்னும் வளரல, வந்து வளர்ந்தாலும் நாங்கள் இங்கேருந்து பறித்து சாப்பிடுவோம். முக்கியமாக வந்து இந்த சைடு தான் வந்து இளங்கோக்கு ரொம்ப பிடிச்ச மரம் இருக்குது, முருங்கை மரம். அதுக்கப்புறம் ரெண்டு வாழை மரம் இருக்குது, அவ்வளோதான்.
வாழை மரம் குட்டியெல்லாம் போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் முருங்கை. இந்த முருங்கை மரம் தப்பிட்டு இதுதான் மக்களே இந்த அடிச்ச காற்றுல வந்து சரிஞ்சு அப்படியே உடைஞ்சி ஒரு மாதிரியாக கட்டி வச்சிருக்காரு எல்லாத்தையும் போட்டு நிமித்தி. இது ஒரு கொய்யா மரம் தான்.
ஸோ இங்கே இப்படி தான் சென்னை பொறுத்தவரையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வீடு, இடம் கிடைக்கிறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டம்தான். இதில் வந்து நம்ம செடிகள் நடுறதும் வந்து கொஞ்சம் ஹார்டான ஒரு விஷயம்தான். பட் என்னை பொறுத்தவரையும் இளங்கோட வீடு ஸ்ரீலங்காலலாம் நல்ல ஒரு பெரிய இடம் இருக்கும், நிறைய மரங்கள் வந்து நட்டு வச்சிருப்போம் வச்சுருந்தாங்க. பட் இங்கே வந்து இப்படி தான் இருக்குது. பட் நாங்கள் ஃப்யூச்சரில் வீடு வாங்கி இடம் கட்டணும்னா நாங்கள் வந்து ஒரு ஒன்று சென்னை, அதான் நான் லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணும்போது சென்னையிலேருந்து கொஞ்சம் அவுட்டரில் போகணும். அப்படி இல்லைன்னா இங்கேயே வந்து நிறைய வில்லேஜஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து அட்லீஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா எத்தனை பேஜ் உங்கள் ஊரில்? அரை பேஜா?
பேர்ச் டூ தௌசண்ட் சொன்னால் வரும்.
ஆ, பர்ச்.
அது கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து பச்சாவது
ஆ பத்து பர்ச்சாவது வாங்கணும் அப்படின்னு ஒரு எய்மில் இருக்கோம். அப்போ தான் வந்து கொஞ்சம் நம்ம வந்து தோட்டம் பண்ணலாம், ஒரு கோழி வளர்க்கலாம், கோழி இல்லை ஏதாவது ஒரு கத்திரிக்காய், தக்காளி, இது மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸை வந்து நம்ம போட்டு விளைவிச்சுக்கலாம் இல்லையா? ஸோ அது மாதிரி. ஆனால் இப்போ இங்கே ஹவுஸ் ஓனர் வந்து மாடியிலையும் வந்து நல்ல ஒரு தோட்டம் போட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தேவையான கத்திரிக்காய், இது தக்காளி, அப்புறம் வெண்டைக்காய் இதெல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. பட் முடிஞ்ச வரையும் நிறைய செடி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் எங்களுக்கும் வந்து ஒரு வீடு வந்து பில்ட் பண்ணணும்னு ஆசை. சூன் வந்து அந்த ஆசை வந்து நிறைவேறும்னு நினைக்கிறேன்.
பத்து பேஜ் இல்லை, ஏழு தசம் மூணு பேஜ் தான் வரும்.
ஏழு தசம் அவ்வளோதான். அது அதுவா அதுவே வந்து இந்தியன் மணியில் இப்போ நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்ட போகுது.
அவ்வளோதான். ம்
அந்த இதுவே ஃபார்ட்டி லேக்ஸ்னால் உங்கள் ஊர் காசுப்படி one crore one and half crore அப்படி வந்து வருது. அது அந்த ரேஞ்சுக்கு வந்து வருது வெறும் இடம் மட்டும். ஸோ இதில் இடம் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வீடும் கட்டணும். ஸோ வீடும் கட்டுறோம் அப்படின்னா it will take ஒரு அறுபது எழுபது லட்சம் கிட்ட வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் சும்மா ஒரு vlog எடுத்தேன். இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வந்து எங்கேயாவது வெளியில் வந்து போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
இந்த இடத்துல சொல்லுவாரா அக்கௌண்ட் ரீகோல் பண்ணுவாங்க. ஒரு ரேட்டை சொல்லுவாங்க.
வெளியில் போயிட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான பிளேஸ் ஏதாவது ரொம்ப டூரிஸ்ட் பிளேஸோ இல்லை ஒரு கோயிலோ ஏதோ ஒன்று வந்து சீக்கிரமாக எடுத்து வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, ஆல்மோஸ்ட் எல்லோரும் வந்து ஒரு ஹாப்பி மோடில் இருப்போம். ஏன்னா சாட்டர்டே சண்டே லீவ் வரும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட வீட்டு தோட்டம், நீங்கள் வந்து உங்களோட வீட்டில் வந்து என்னென்ன தோட்டம் வச்சுருக்கீங்க, என்னென்ன செடிலாம் வச்சுருக்கீங்க. இப்போது வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம செடிஸ்லாம் வச்சுருப்போம். அதே மாதிரி வெளியில் தொட்டியில் வந்து வச்சு வளர்ப்போம் இல்லையா? ஸோ அதோட ஃபோட்டோஸ் எடுத்து எனக்கு கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. நாங்களும் வந்து பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கோம். கூடிய சீக்கிரம் நாங்களும் வந்து சொந்தமாக வீடு கட்டிட்டு எங்களோட தோட்டம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்போ
வீடு வளவு வாங்குறதுலேருந்து வீடு கட்டி முடியும் வரைக்கும்
செடி அப்போவே வச்சுருவோம். அந்த இடம் வாங்கும்போதே செடியெல்லாம் வச்சுட்டோன்னா பிளான் பண்ணி அழகாக இருக்கும். ஸோ அது ஒரு ட்ரீம் இருக்குது. அந்த ட்ரீமை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி வந்து அந்த வீடு கட்டணும். மெதுவாக அவசரப்படாமல் கண்டிப்பாக நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். பட் இப்போ வந்து எங்களோட வீட் நாங்கள் இருக்க வீட்டு தோட்டம் அப்டேட் பண்ணியிருக்கோம்ல, அதே மாதிரி நீங்கள் இருக்க வீட்டு தோட்டம் வந்து எங்களுக்கு வந்து கீழே கமெண்ட்ஸில் வந்து போடுங்களேன், நாங்கள் வந்து பார்க்குறோம். ஓகே மக்களே, அப்புறம் வேறு
ஓகே மக்களே, இது குட்டி vlog தான். இது
குட்டி விலாகில் நிறைய பெரிய விலாக் தான் கொடுத்துருக்கோம்.
அதான் சின்ன ஒரு vlog இது. இதில் ஒன்றுமே இல்லை பெருசாக.
ம்
வீட்டு தோட்டம் ப்ளஸ் எங்களுக்கு வந்து கிஃப்ட்டை தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஓகே, நாளைக்கு வந்து சாட்டர்டே சாட்டர்டே வந்து ஒரு வித்தியாசமான vlog பண்ணுற ஐடியாவில் இருக்குதான். என்னென்னு யோசிப்பாங்க அவன் அப்படிதான், அவன் யோசிப்பா அப்படிதான், டக்கு டக்குன்னு இதாகிடுவா.
ஏன் ம்
எனிவே ஓகே, நம்ம நாளைக்கு சந்திக்கும் வரை
உங்களிடமிருந்து விடைபெறுவது பாய்.
சைலஜா இளங்கோ, பாய்.